Agananuru padal. பாலை தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: பாலை. துறை: உடன்போகிய தலைமகளை தலைமகன் மருட்டிச் சொல்லியது. பாடியவர்: பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாடப்பட்டவர்: தலைமகள். வாள் வரி வயமான் கோள் உகிர் அன்ன. செம் முகை அவிழ்ந்த முள் முதிர் முருக்கின். சிதறல் செம்மல் தாதை மதர் எழில். மாண் இழை மகளிர் பூணுடை முலையின். முகை பிணி அவிழ்ந்த கோங்கமொடு அசை. நனை அதிரல் பரந்த அம் தண் பாதிரி. உதிர்வி அம் சினை தாதை எதிர்வி. மராஅ மலரொடு விராஅய் பராஅம். அணங்குடை நகரின் மணந்த பூவின் நன்றென். கானம் நயவரும் அம்ம கண்டிசின் வாழியோ குறுமகள். நுந்தை அடு களம் பாய்ந்த தொடி சிதை மருப்பின். பிடிமிடை களிற்றின் தோன்றும். குறு நெடுந் துணைய குன்றமும் உடைத்தே. வாள் போன்ற வரிகளைக் கொண்ட புலியின் கூரிய நகம் போன்ற சிவந்த மொட்டுகள் மலர்ந்துள்ள முதிர்ந்த முருக்க மரங்கள் உள்ளன. அவற்றின் உதிரும் பூக்கள் சிதறி கிடக்கின்றன. அழகுமிக்க அணிகலன்களை அணிந்த பெண்கள் ஆபரணம் அணிந்த மார்பகங்களைப் போல மொட்டுகள் அவிழ்ந்த கோங்க மரங்கள் அசைகின்றன. மகரந்தம் நிறைந்த அதிரல் கொடிகள் பரவிய அழகிய குளிர்ந்த பாதிரி மரத்தின் பூக்கள் உதிர்ந்து கிடக்கின்றன. அவை எதிர் எதிராக மலர்ந்த மராமர மலர்களோடு கலந்துள்ளன. பாலை நிலத்தில் தெய்வங்கள் உறையும் நகரத்தில் பூக்கள் மணப்பது போல அந்த கானகம் உள்ளது. தோழி தலைவியிடம் கூறுகிறாள், தலைவியே, அந்த கானகம் மிகவும் நல்லது. பார்ப்பதற்கு விருப்பம் தரும் அழகைக் கொண்டது. உன் தந்தை போர்க்களத்தில் பாய்ந்து வென்ற யானைகளைப் போன்ற குன்றுகளும் அங்கு உள்ளன. அந்த குன்றுகள் பிடியானைகள் சூழ்ந்த களிற்றைப் போல தோற்றமளிக்கின்றன. அவற்றின் தந்தங்கள் போரில் ஏற்பட்ட தழும்புகளுடன் காணப்படுகின்றன. குறுமகள் தலைவியிடம், சிவந்த முருக்க மலர்கள் கோங்க மலர்களோடு கலந்து பாதிரி மலர்களின் மகரந்தம் எங்கும் பரவி மராமர மலர்களோடு இணைந்து காணப்படுகிறது. தெய்வங்கள் உறையும் நகரினைப் போல இந்த காடு மணக்கிறது. உன் தந்தை போர்க்களத்தில் யானைகளை வென்ற குன்றுகள் உடையவர். இக்காடு காண்பதற்கு மிகவும் அழகாக உள்ளது என்று கூறுகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.